ரிஷப லக்னம், ரிஷப லக்னத்துக்கு சனி திசை எந்த வித பலன்கள் தருது?
கண்டிப்பா ரிஷபத்துக்கு மிகவும் பலனை கொடுத்து நன்மையை கொடுக்கக்கூடிய நம்பர் 1 கிரகம் வந்து சனிதான்.
சனி.
ஏன்னா அவருடைய லக்னாதிபதியை சுக்கிரனோட அதிநண்பராக வருகிறார். அவர் தான் பார்த்தீங்கன்னா 9ஆம் இடங்கிற பாக்கியஸ்தானத்துக்கும் அவர்தான், 10ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற கர்மஸ்தானம் தொழில் ஸ்தானத்துக்கும் அவர்தான். Shani becomes very important planet for ரிஷப லக்னம். ஏன்னா தர்ம கர்மாதி யோகம் என்று சொல்லப்படுகிற 9ஆம் வீட்டு அதிபதியும் 10ஆம் வீட்டு அதிபதியும் சம்மந்தப்பட்டோம்னா அந்த யோகம் வருதுங்கிறான்.
ம்.
ரெண்டுமே இவர்தான். ஸோ ரிஷப லக்னத்துக்கு தர்ம கர்மாதி யோகமே கிடையாது.
ம்.
ஏன்னா ரெண்டு 9ஆம் பாவம் 10ஆம் பாவத்தை யோகத்தையும் யோகமான ஒரு அமைப்பையும் தொழிலையும் எவன் கனெக்ட் ஆகிறானோ அவன் யோகமான தொழில் பண்ணுவான் அப்படிங்கிறது தான் வந்து தர்ம கர்மாதி யோகத்தோட அர்த்தம். இது ரெண்டு பாவத்தையும் ஒரே பிளானட் தானே ரூல் பண்றாரு.
ம்.
அப்புறம் அப்படிங்கிறப்ப எவ்வளோ சிக்னிஃபிகண்டான பிளானெட்டு. ஸோ ஒரு ரிஷப லக்னக்காரனுக்கு சனி திசை வந்துருச்சுன்னா ஓஹோன்னு இருக்கும். ஆனால் அதில் விதி வழக்குகள் உண்டு. ராகுவோட சேர்ந்துருச்சு, கொஞ்சம் செவ்வாயோட சேர்ந்துருச்சுன்னா அதில் கொஞ்சம் ஒரு படி கம்மியாக தான் வரும். நிறையா வாய்ப்புகள் வந்ததுங்க, நான் வந்து கைக்கு வந்தது வாய்க்கு வரலைங்கிற மாதிரி சிலதெல்லாம் விட்டுட்டேன். கரெக்டாக அந்த நெக் ஆஃப் the டைமில் மிஸ் ஆயிடுச்சு, எல்லாமே த்ரூ ஆயிடுச்சு. லாஸ்ட் இன்டர்வியூவில் எனக்கு போயிடுச்சு. அப்புறம் ஒரு பெரிய நல்ல ஒரு பதவி கிடைக்கிற மாதிரி இருந்து கடைசியாக என்னை வந்து ஒரு அவப்பேரில் என்னை நீக்கிட்டாங்க. அது மாதிரி வரும். இதே வந்து ஒரு குருவின் பார்வை, அதே சமயத்தில் அந்த ராஜயோகாதிபதியர் சனியை 6ஆம் இடத்துல துலாம்ல உச்சம் பெற்று மறைந்திருந்தாருன்னா டாப், பயங்கரமான யோகம். சனி திசை நடக்குதுன்னா கேட்கவே வேண்டாம். பல தரப்புல தொழில் மேன்மை. ஒரு சாதாரண லெவல்ல இருந்து வந்தவங்க இப்போ 1000 கோடி ரூபாய்க்கு தொழில் பண்ணிட்டு இருக்கிறாருங்கிற மாதிரி ஜாதகங்கள்லாம் எனக்கு தெரியும். அவங்களாம் இது மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்க சனி திசையிலேருந்து டேக் ஆஃப் ஆயிட்டாங்க.